சுதந்திர உணர்வு கொண்ட பொன்மொழிகள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். சுதந்திரத்துக்காக போராடும் லட்சியவாதிகள் அழியலாம், ஆனால் சுதந்திர வேட்கை அழியவே அழியாது. சுதந்திரத்துக்காக உயிர் தியாகம் செய்த வீரர்கள் ஆயிரக்கணக்கான சுதந்திர பயிர்களுக்கான விதைகளை மக்களிடையே விதைத்து விடுகிறார்கள். பகத்சிங். உலகின் வேறெந்த நாட்டையும் விட மேலான எனது நாட்டின் சுதந்திர கொண்டாட்டத்தையும் மகிழ்ச்சியையும் அன்பையும் காண சூரிய தேவன் இங்கு வரட்டும். என்னை பைத்தியக்காரன் என்கிறார்கள். சிறையில் கூட நான் சுதந்திரமாகத்தான் இருக்கிறேன். ஆஸ் பகதுல்லா. எங்கள் கனவு சுதந்திரமே, அதை அடைய நாங்கள் போராடுவோம். நாங்கள் மரித்தாலும் எங்கள் சந்ததிகளும் அதை அடையும் வரை போராடுவதை நாங்கள் மகிழ்ச்சியோடு பார்த்திருப்போம். சந்திரசேகர் ஆசாத். நாடு சுதந்திரம் அடைவதற்காக எதிரிகளின் எத்தகைய தாக்குதலையும் எதிர்கொள்வோம். சர்தார் வல்லபாய் படேல். மனிதர்கள் அன்புடன் ஒன்று சேர்ந்தால் அந்த சக்தி அளவிட இயலாது. அங்கு ஆன்ம பலமும் பெருகிவிடும். லாலா லஜபதிராய். நீங்கள் எங்களை தாக்கும் போது விழும் ஒவ்வொரு அடியும் சர்வாதிகாரத்தின் சவப்பெட்டிக்கு அடிக்கும் ஆணியாகும். கமலாபாய் சாட்டோபாத்யாயா. உலகில் எந்த மூலையிலும் சர்வாதிகாரத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். எங்கள் மக்கள் எங்கள் நாட்டை ஆள வேண்டும். பால கங்காதர திலகர். சுதந்திரம் என்பது எங்கள் பிறப்புரிமை. மகாகவி பாரதியார். ஏழை என்றும் அடிமை என்றும் எவருமில்லை. ஜாதி இழிவு கொண்ட மனிதர் என்பதே இந்தியாவிலேயே இல்லையே. வாழி கல்வி செல்வம் எய்தி மனமகிழ்ந்து கூடியே மனிதர் யாவும் சரி நிகர் சமமாக வாழ்வோமே.